வணக்கம் நண்பர்களே. ஹார்மோன் தெரப்பி விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வீடியோ ஜூம் வகுப்பு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நண்பர்கள் கலந்து கொள்ளுங்கள். அதாவதுங்க, நமது உடம்புல நிறைய hormones எல்லாம் சுரக்குது. ஹாப்பி hormones ன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் hormones ன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக dopamine அப்படின்னு சுரந்துச்சுன்னா, மூளைக்குள்ளே சுரந்துச்சுன்னா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் குணமாகும், கழிவுகள்லாம் வெளியே போகும், மகிழ்ச்சியாக இருக்கும். கார்டிசோல் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோனுக்கு பேரே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இது எப்பெல்லாம் மூளையில் சுரக்குதோ அப்பெல்லாம் நோய்கள் அதிகமாகும், மன உளைச்சலாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வருங்க. இப்படி நல்ல ஹார்மோன், கெட்ட ஹார்மோன், மகிழ்ச்சியான ஹார்மோன், துன்பமான ஹார்மோன்னு எந்தெந்த காரியம் செய்யும் பொழுது எந்தெந்த ஹார்மோன் சுரக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக 5 நாள் ஜூம் வீடியோ வகுப்பு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை 2024 மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த நிகழ்ச்சியை, இந்த விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் நண்பர் உதய் அவர்கள். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு, இது கட்டணம் கிடையாது, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் டொனேஷன் மாதிரி உங்கள் விருப்பப்படி கொடுத்துட்டு நீங்கள் கலந்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக் பண்ணி கலந்துக்கங்க. www.anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹார்மோன் தெரப்பி முதல் முதலாக நடக்குது, ஒரு வித்தியாசமான வகுப்பு. இது சாதாரண மக்களும் கலந்துக்கலாம். ஹீலர்ஸ், டாக்டர்ஸ் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணுற வைத்தியத்தில் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புரிதல் ஏற்படும் பொழுது உங்கள் வைத்தியம் இன்னும் மெருகேறும். வாருங்கள், ஹார்மோன் தெரப்பி 5 நாள் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.